ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங் உங்களோட வீடியோவில் ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பில் இல்லை அனலைட்டிக்ஸ் பேஜில் Watch Hours ஆட் ஆக மாட்டேங்குது, திடீர்னு ஜீரோ வியூஸ் காமிக்குது, இல்லை ஆயிரம் வியூஸ் போனால் கூட அது இருபது வியூஸு நூறு வியூஸ் அப்படின்னு காமிக்குது அப்படின்னா அதுக்கான ரீசன் நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. திடீர்னு ஜீரோ வியூஸ் காமிக்குது, Watch Hours ஆட் ஆக மாட்டேங்குது, வியூஸ் ஆட் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரியான விஷயங்கள். நான் யூடியூப் ஹெல்ப் பேஜை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். யூடியூப் ஹெல்ப் பேஜில் போட்டதை நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். கடந்த ஒரு வாரமாகவே அப்படி தான் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன் இது ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு. யூடியூப் ஹெல்ப் பேஜில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ப்ராப்ளத்தை சீக்கிரமே ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Watch Hours திடீர்னு ஆட் ஆகாது, வியூஸ் வந்தால் வியூஸ் ஆட் ஆகாது, திடீர்னு வியூஸ் நிறையா வந்திருக்கும், திடீர்னு பார்த்தா வியூஸ் கம்மியாக இருக்கும், Watch Hours ஆட் ஆகிருந்திருக்கும், திடீர்னு Watch Hours கம்மியாக இருந்திருக்கும். இந்த இஷ்யூவெல்லாம் உங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கடந்த ஒரு வாரமாகவும் இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். எனக்குமே நேற்று ஒரு இருபதாயிரம் வியூஸ் போயிருந்துச்சு, திடீர்னு பார்த்தா பதினஞ்சாயிரம் வியூஸ் ஆயிருச்சு. ஓகேங்களா, டோட்டல் வியூஸே கம்மியாயிருச்சு. அதே மாதிரி வாட்ச் ஹவர்ஸும் பார்த்தீங்க, நான் இந்த சேனலில் சொல்ல இருபதாயிரம் வியூஸ்னோன்னு உடனே நம்ம சேனலை செக் பண்ணி பார்க்காதீங்க. நான் வேறு விளாக், செல்வா விளாக்னு ஒரு சேனல் இருக்குது, அதில் Watch Hours ஆடாக இருந்துச்சு. அது எந்த சேனல்னா புதுசாக ஒரு சேனல் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலில் Watch Hours கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு Watch Hours இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா ஆயிரத்தி நானூறு Watch Hours ஆயிடுச்சு, இரநூறு Watch Hours கம்மியாயிருச்சு. அதே மாதிரி ஒரு வீடியோ போட்டால் லைக்ஸ் எல்லாம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு எண்பது லைக் இருக்குது, ஆனால் வியூஸ் பார்த்தா ஜீரோவில் இருக்குது. ஸோ இது வந்து யூடியூபோட ப்ராப்ளம். இது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒன் வீக் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னு எப்போ ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. திடீர்னு இன்றைக்கி கூட ஃபிக்ஸ் பண்ணிடலாம். யூடியூப் ஹெல்ப் பேஜை நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வியூஸ் திடீர்னு குறையுதா, Watch Hours திடீர்னு குறையுதா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குற சேனலில் ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் தான் அந்த அப்டேட்டை கொடுக்குறோம். உங்கள் சேனலுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் Watch Hours உடனே வேணும் அப்படின்னா எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான், அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். நம்மளுமே Watch Hours எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். திடீர்னு அவங்களுக்கும் Watch Hours இன்க்ரீஸ் பண்ணினோம், திடீர்னு ஒரு இரநூறு Watch Hours கம்மியாகுது, திடீர்னு ஒரு முந்நூறு Watch Hours கம்மியாகுது, திடீர்னு ஆயிரம் Watch Hours கூட கம்மியாகுது. இந்த மாதிரியான இஷ்யூ இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.